Hey guys, நம்ம போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு பேசிக்கான ஒரு வெப்சைட் பார்த்தோம். ஸோ இப்போ இதே டெம்ப்ளேட்டில் நம்ம என்ன வித்தியாசமாக பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே வந்து இமேஜ் வச்சுருக்கோம் கரெக்டாக. இப்போ இந்த இமேஜுக்கு பதிலாக இதுக்கு பின்னாடி வந்து ஒரு வீடியோ வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டர்ஸ் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாபிக்ஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு வீடியோ வேணும் கரெக்டாக. ஸோ நான் என்ன பண்ணுறேன், பிக்ஸாபே அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்கு போகிறேன். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரீ இமேஜஸ் கிடைக்கும், ஃப்ரீ வீடியோஸ் கிடைக்கும், நிறையா விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு யூடியூப்லேருந்து கூட ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ இதில் வந்து நிறையா வீடியோஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன கான்செப்ட் வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஏதாச்சும் ஒன்று சர்ச் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு கம்மிங் சூன் அப்படிங்கிற ஒரு பேஜ் பண்ணுறேன். ஸோ ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு வீடியோஸ் வேணும் கரெக்டாக. So food, maybe we can put chicken. Okay, so இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்ம வந்து ஃப்ரீ டவுன்லோட் கொடுத்து நான் ஹெச்டி கிளாரிட்டியில் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ டவுன்லோட், ஓகே, டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணலாம். ஸோ செப்ரேட்டாக பண்ணுவோம். இதில் வந்து 3 அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபுட்டு டெம்ப்ளேட் அப்படின்னு போடுறேன். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது உள்ளே வந்து இப்போது CSS போட்டுக்கணும். அப்புறம் இது உள்ள நம்ம இமேஜ் யூஸ் பண்ண போதில் ஜஸ்ட்டு வீடியோஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸ் போட்டுட்டு இந்த வீடியோஸை ட்ராக் பண்ணி கொண்டு போயிட்டு இது உள்ளே போட்டுறேன். ஓகே, ஸோ இப்போ இது ரெண்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இது தேவையில்லை. ஸோ 1 க்ளோஸ் பண்ணிவிட்டு 2வையும் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நமக்கு 3 தான் தேவை கரெக்டாக. ஸோ 3ல் index.html create பண்ணுறேன். அதுக்கப்புறம் CSSல போயிட்டு style.css பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இதை ட்ராக் பண்ணி கொண்டு வந்து சைடில் வச்சிட்றேன். ஓகே, ஸோ இப்போ ஒரு பேசிக் டெம்ப்ளேட் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இது மூணு நமக்கு இப்போ தேவைப்படாது. இதில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஹோட்டல். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன வேணால் போடலாம். நான் ஜஸ்ட் இந்த ஹோட்டல் ஃப்ராங்கி அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு இப்போ இது பண்ணிட்டு நான் வந்து இப்போ லிங்க் பண்ணுறேன். முதல்ல வந்து இந்த ஸ்டைல் ஷீட்டை நான் வந்து லிங்க் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ லிங்க் CSS இது கண்டிப்பாக கிடையாது கரெக்டாக. css/style.css test பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. Because work ஆகாமல் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கே தெரியாது. ஓகேவா? ஸோ பேக்ரவுண்ட் வெறும் கலர்னே போடலாம், ரெட்டு. இது வந்து டெக்ஸ்ட்டுக்குள்ளே வரும்.
ரெட்டு. ஓகே, இப்போ இதை வந்து நான் கோ லைவ் பண்ணுறேன். ஸோ இதை நம்ம லைவ் பண்ணலாம். வெயிட், நம்ம வந்து ஓகே. ஸோ ஓரளவுக்கு ஒரு இது இப்போ வந்து இந்த, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளோட பேசிக்காக அந்த ரெட் கலர் டெம்ப்ளேட் வந்து ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த ஸ்டைல் ஷீட் இப்போ ஒர்க் ஆகுது. ஸோ இது 100% சக்ஸஸ். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பேசிக்கான விஷயம் பண்ணலாம். உள்ளே வந்து நான் வந்து ஒரு டிவிஷன் க்ரியேட் பண்ணிட்டு அது உள்ளே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹெட்ச் ஒன் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஹோட்டல் ஃப்ராங்கி அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறேன். நெக்ஸ்ட் இது உள்ளே வந்து ஒரு பேசிக்காக ஒரு பேராகிராஃப் ஒன்று பண்ணலாம். ஸோ இந்த பேராகிராஃப் உள்ள நம்ம வந்து ஒரு பெரிய டெக்ஸ்ட்டாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. Starting soon on your area. So இப்படி ஒரு பேசிக்காக இப்படி ஒன்று பண்ணலாம். இது கீழே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஓகே, ஸோ இந்த டிவ் டேக் தனியாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வெளில வந்து நான் வந்து ஒரு வீடியோ டேக் ரெடி பண்ணுறேன். ஸோ வீடியோ டேக்கில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து வீடியோஸ் ஸ்லாஷ் சிக்கன் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்திருக்கு கரெக்டாக. ஓகே, ஸோ இதை நான் சேவ் பண்ணுறேன், அப்போ தான் அது போகும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். பட் இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய ப்ரௌசரில் சப்போர்ட் ஆகாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ நம்ம என்ன ஒரு மெத்தட் என்ன பண்ணுவோம், ஸோ இதை அழிச்சிட்டு இது உள்ளே போயிட்டு நம்ம வந்து சோர்ஸ் ஃபைல் பண்ணுவோம் கரெக்டாக. ஸோ இது உள்ளே போயிட்டு சோர்ஸ் ஃபைல் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஸோ சோர்ஸ் ஃபைல் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து எஸ்ஆர்சி போடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது உள்ளே போயிட்டு வீடியோஸ்.சிக்கன் அப்படின்னு போட்டால் தான் ஒர்க் ஆகும். ஸோ இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கண்ட்ரோலர் போடுவேன்ல, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், மியூட்டட் அப்படின்னு போடுறேன். ஸோ சவுண்ட் வரக்கூடாது. நெக்ஸ்ட்டு லூப் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோ ப்ளே பண்ணுறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து கண்ட்ரோல் எதுவுமே இல்லை, பட் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகுது கரெக்டாக. ஸோ இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக எதுவுமே இல்லை. இப்போ நம்ம இங்கே கூட இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏ ஹெச்ரெஃப் கூட போடலாம். ஜஸ்ட் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ரிவ்யூ இல்லை லீவ் your comment அப்படின்னு போடலாம். Leave your comment.
ஸோ இப்படி ஒரு லிங்க் பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய விஷயங்களை பண்ணலாம். பட் இப்போ நம்ம பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன மாதிரி வேணும், நமக்கு வந்து இந்த வீடியோ மேலே இந்த விஷயங்கள்லாம் வரணும். பட் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ ஒரு தனியாக ஓடிட்டுருக்கு, இந்த விஷயங்கள் வந்து தனியாக இருக்குது, கரெக்டாக? ஸோ இதை நம்ம எப்படி வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணி வைக்கலாம்?
இப்போ இந்த விஷயத்தில்
ஸோ வந்து நம்ம வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து எப்படி வந்து இந்த வீடியோவுக்கு மேலே கொண்டு போய் வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு இமேஜை நம்ம வந்து ஃபுல் ஸ்க்ரீனையும் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த விஷயத்தை பண்ணோம். அதாவது பேக்ரவுண்ட் URL no repeat பண்ணோம், சென்டர் பண்ணோம், ஃபிக்ஸட் பண்ணோம், அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் சைஸ் வந்து கவர் பண்ணோம். ஓகேவா? அது வந்து நம்ம இமேஜுக்கு பண்ணோம். பட் இந்த ஆட்ரிபியூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேக்ரவுண்ட் அப்படிங்கிற இதுக்கு தான் ஒர்க் ஆகும் தவிர இது வந்து ஒரு வீடியோ ஒரு டேகுக்கு இதெல்லாம் ஒர்க் ஆகாது. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து சென்டர் ஆக்கிறதுக்கு வேறு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம வந்து அந்த இதை வந்து பேக்ரவுண்டுங்கிற அந்த இதை வச்சு நம்ம சென்டர் ஆக்கிறதுக்கு நிறையா யூஸ் பண்ணிக்கிட்டோம். பட் இப்போது சென்டர் ஆக்கிறதுக்கு நமக்கு வந்து இது வந்து வீடியோங்கிறதுனால இதை நம்ம எப்படி சென்டர் ஆக்கலாம் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ சென்டர் எப்படி ஆக்கலாம் அப்படின்னா இப்போ இதுக்கு வந்து ஒரு ட்ரிக் இருக்குது. ஸோ இந்த CSS tricks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து நிறைய CSSோட ட்ரிக்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தோன்னா வந்து how to center an object exactly இந்த சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பொசிஷனை வந்து ஃபிக்ஸடு. ஸோ நம்ம முன்னாடி பண்ணுறது தான் ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. பண்ணிவிட்டு டாப் 50% கொடுக்க சொல்கிறாங்க, அப்புறம் லெஃப்ட் 50% கொடுக்க சொல்கிறாங்க. இப்படி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆப்ஜெக்ட் வந்து நம்ம வைக்கிற அந்த வீடியோ வந்து டாப்பில் இருக்காது, நமக்கு தெரியும் கரெக்டாக. ஸோ நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இவங்க இப்போ என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது. வீடியோ அப்படின்னு கொடுத்து நான் வந்து பொசிஷனை ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸட் அப்படின்னு பண்ணுறேன். ஸோ ஃபிக்ஸட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டாப் அப்படின்னு போட்டு 50% பண்ண சொல்கிறாங்க. ஓகே, பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து லெஃப்ட் அப்படின்னு போட்டு ஒரு 50% பண்ண சொல்கிறாங்க. ஓகே, அதுவும் பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டு நான் போய் பார்க்குறேன். ஓகே, எனக்கு வந்து வீடியோ வந்து சைடில் தான் வந்திருக்கு. Because டாப்பில் 50% வந்திருக்கு, லெஃப்டில் ஒரு 50% வந்திருக்கே தவிர சென்டரில் வரல. ஸோ இவங்களும் அதே மாதிரி ஒரு இமேஜ் தான் கொடுத்துருக்காங்க. டாப் 50% பண்ணால் அண்ட் லெஃப்ட் 50% பண்ணாங்க அப்படின்னா இப்படி தான் வருமே தவிர இந்த மாதிரி தான் வரும். பட் நமக்கு வந்து சென்டரில் பண்ணுறது தான் நம்ம வந்தோம் கரெக்டாக. ஸோ நம்ம சென்டரில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா இங்கே வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது margin top -50 px and -100 px அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மார்ஜின் டாப், ஓகேவா? ஸோ மார்ஜின் டாப் -50 px, நல்லா நினச்சிக்கோ, பிஎக்ஸுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் மார்ஜின் லெஃப்ட்டு -50, ஓகே, நம்ம 100 pxன்னு போட்டு பார்க்கலாம். 100 px இப்போ கொடுத்துட்டு நான் போய் பார்த்தேன் அப்படின்னா நம்ம அதை சேவ் பண்ணோம் இதை.
ஓகே, நமக்கு பார்த்தோன்னா நமக்கு இது பண்ணது அப்புறமும் நமக்கு வந்து இது வந்து கிட்டத்தட்ட வந்து சேமாக தான் இருக்குது, எதுவும் சேஞ்ச் ஆகலை கரெக்டாக. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஒரு இதையும் 100 px வச்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ இவங்க கொடுத்த ஆப்ஜெக்ட்டுக்கு இந்த ட்ரிக் ஒர்க் ஆகிருக்கு, பட் நமக்கு வந்து இந்த ட்ரிக் ஒர்க் ஆகலை. ஸோ நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து 200 px பண்ணி பார்க்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட வந்து I think ஒரு 400 px set பண்ணி பார்ப்போம். ஓகே, இன்னும் லைட்டாக லெஃப்ட்டில் மட்டும் நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணலாம், ஒரு 700. ஓகே, மேபி ஒரு 900 மூவ் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம ஆப்ஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சென்டரில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நான் வந்து ஷார்ட் பண்ணுறேன், சைஸை சின்னது பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணாலுமே நம்ம ஆப்ஜெக்ட் வந்து எப்பவும் போல் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் ஆயிருக்கு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா டாப்பில் வந்து 50% மூவ் ஆகுது. ஓகேவா, நம்ம இங்கே பண்ணுறது பார்த்திங்கன்னா px. So px value வேறு, பர்சன்டேஜ் வேல்யூ வேறு. ஓகேவா, ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு ஆட்ரிபியூட்டை டிஃபைன் பண்ணுறோம். அதாவது டாப் 50% மூவ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாப் 50% மூவ் ஆகி லெஃப்ட் 50% மூவ் ஆகி அது மட்டும் ஒரு ஓரத்தில் சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதையே மறுபடியும் ரீரைட் பண்ணி மார்ஜின் டாப் அப்படின்னு கொடுத்து அதை வந்து 400 பிக்சல்ஸ் மட்டும் மேலே தூக்குறோம். ஓகேவா, இப்போ நம்ம இதில் வந்து 300 பிக்சல்ஸ் கூட பண்ணலாம், இல்லை 350 கூட பண்ணலாம். 350 பண்ணோம்னா நமக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், மேலே வந்து இது மாதிரி ஒரு டாட் வரும், கொஞ்சம் ஸ்பேஸ் வரும். ஸோ நம்ம இப்படி ஓவர் ரைட் பண்ணுறோம். இப்படி நம்ம ஓவர் ரைட் பண்ணுறதுனால என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து இப்போ இந்த ஹோட்டல் ஃப்ராங்கி அப்படிங்கிற இந்த டெக்ஸ்ட்லாம் இருக்குல்ல, இந்த டெக்ஸ்ட் எல்லாமே வந்து ஓவர் ரைட் ஆகும். ஓகேவா, ஸோ இந்த ட்ரிக் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லா டெக்ஸ்ட்டுமே ஓவர் ரைட் ஆகும். ஸோ ஓவர் ரைட் ஆகிறதுனால இந்த வீடியோ வந்து இதுக்கு மேலே கொண்டு போய் விழும். ஓகேவா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50% 50% போட்டுட்டு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை நீங்கள் போடும்போது அந்த இந்த மார்ஜின்ஸ் இந்த வீடியோ வந்து எல்லா விஷயத்துக்கும் ஓவர் ரைட் ஆகும். ஓகேவா, ஓவர் ரைட் ஆகிட்டு அதுக்கு மேலே போய் நிற்கும். ஓகேவா, ஸோ இதான் வந்து இந்த CSS பண்ணோம். பட் இப்போ நமக்கு வந்து இந்த ஓவர் ரைட்டுங்கிறது நமக்கு தேவையில்லை. Because இப்போ ஓவர் ரைட் ஆச்சு அப்படின்னா இந்த ஃப்ராங்கிங்கிற அந்த இதுவே மறைஞ்சிருச்சு. இந்த வெப்சைட் இப்போ நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா இந்த வீடியோ மட்டும்தான் நமக்கு ப்ளே ஆகுது, வேறு எதுவுமே நமக்கு வரல. கரெக்டாக? ஸோ நம்ம ஓவர் ரைட்டை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு பதிலாக இப்போ நம்ம பொசிஷனை செட் பண்ணலாம். அதாவது ஓவர் ரைட் ஆகட்டும், ஓகேவா, பட் எனக்கு வந்து அந்த ஹோட்டல் ஃப்ராங்கின்னு இருந்துச்சுல, அது வந்து டாப்பில் வரணும், இந்த வீடியோ வந்து கீழே வரணும். ஜஸ்ட் அந்த பொசிஷனை நம்ம செட் பண்ணலாம், டாப்பு கீழே, டாப்பு பாட்டம் அப்படின்னு சொல்லி அந்த பொசிஷனை செட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து இப்போ எப்படி ஓவர் ரைட் ஆகுதோ அந்த மாதிரி ஓவர் ரைட்லாம் ஆகட்டும். பட் அந்த பொசிஷன் வந்து இப்போ ஹோட்டல் ஃப்ராங்கிங்கிறது கீழே இருக்குது, கரெக்டாக இந்த வீடியோக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த பொசிஷனை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹோட்டல் ஃப்ராங்கிங்கிற இதை வந்து நம்ம இந்த வீடியோக்கு மேலே கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஏன் வந்து டிஃபால்ட்டாக வந்து இது வந்து இந்த வீடியோ வந்து டாப்பில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, because வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த டிவ் தான் வருது, அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வருது, கரெக்டாக? இப்போ இந்த என்ன ஆகுது, இந்த வீடியோ வந்து அப்படியே இங்கே போய் இதுக்கு மேலே ஓவர் ரைட் ஆகுது. ஸோ இது இங்கே இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி ஆகுது, ஓகேவா? ஸோ இதனால் நம்ம இந்த டிவ்வை தூக்கி நம்ம இங்கே கீழே போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்படி நம்ம போட்டாலும் சில டைம் ஒர்க் ஆக சான்ஸ் இருக்குது. பட் நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ இப்போ பார்த்தா இப்போவும் நமக்கு ஒர்க் ஆகலை. ஸோ இந்த சொல்யூஷனுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிள் தான், நம்ம ஈஸியாக பண்ணலாம். எப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து H1ல் இசட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆட்ரிபியூட்டை மென்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த ஆட்ரிபியூட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எது வந்து கீழே இருக்கணும், எது வந்து மேலே இருக்கணும் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இசட் இண்டெக்ஸ் அப்படின்னு கொடுத்து இங்கே 1 கொடுத்துட்டு இங்கே நான் 2 கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 1 அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் வந்து வீடியோ இருக்கணும், நெக்ஸ்ட்டு 2 அப்படிங்கிறதுல வந்து இந்த H1 இருக்கணும் அப்படின்னு கொடுக்குறேன். நான் வந்து இது டிவாக மாற்றிடுறேன். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வீடியோ இருக்கும், வீடியோ வந்து கீழே இருக்கும், நம்பர் 1 கீழே பாட்டமில் இருக்கும். அதுக்கு மேலே இண்டெக்ஸ் நான் வந்து 2 அப்படி கொடுக்குறேன். ஸோ 2 கொடுக்குறதுனால இந்த டிவ் அப்படியே வந்து அதுக்கு மேலே வந்துடும், ஓகேவா? அப்படியே ஓவர் ரைட் ஆகும், ஓகேவா? இப்போ நம்ம போய் பார்க்கலாம். ஸோ மேபி சர்வர் ப்ராப்ளம் நினைக்கிறேன். இதை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு வாட்டி லைவ் பண்ணலாம். ஓகே, இன்னும் நமக்கு வந்து ஓவர் ரைட் ஆகலை. ஓகே, நம்ம இதில் வந்து பொசிஷனை சேஞ்ச் பண்ணோம். ஸோ பொசிஷனை வந்து நம்ம வந்து ரிலேட்டிவாக மாற்றணும். ஸோ ரிலேட்டிவ் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம டிஃபால்ட்டாக வந்து இதோட பொசிஷன் வந்து ஃபிக்ஸடாக இருக்குது. ஸோ நம்ம என்ன தான் இங்கே வந்து இந்த விஷயத்தை போட்டாலும், இந்த இண்டெக்ஸை போட்டாலும் சரி, இது வந்து ஃபிக்ஸட் பொசிஷனுங்கிறதுனால இது வந்து மாறவே மாறாது, ஓகேவா? ஸோ நம்ம ரிலேட்டிவ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும், இந்த டிவ் ஆப்ஜெக்டை வந்து இந்த வீடியோவோட ரிலேட் பண்ணிக்கும். ஸோ இந்த வீடியோட ஜாயின் பண்ணிக்கும், மெர்ஜ் பண்ணிக்கும். ஸோ என்ன ஒரு இந்த வீடியோ ஆப்ஜெக்டோட மட்டும் இல்லாமல் என்ன ஆப்ஜெக்ட் வேணால் வரலாம், இங்கே வந்து ஒரு இமேஜ் வரலாம், என்ன வேணால் வரலாம், எல்லாத்தோட ரிலேட் பண்ணிக்கும். ஜஸ்ட் எல்லாத்தோட வந்து ஒரே ஆப்ஜெக்ட் மாதிரி வந்து ரிலேட் பண்ணிக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து இண்டெக்ஸ் பண்ணலாம். இப்போ தான் நமக்கு வந்து டாப்பில் வந்திருக்கு, கரெக்டாக? இப்போ இந்த ரிலேட்டுங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா, நானும் வீடியோவில் ஒரு பார்ட்டு தான் அப்படின்னு சொல்லுது. மேபி ஸ்டார்டிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த குழப்பம் இருக்கலாம், இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறையா குழப்பம் இருக்கலாம். பட் நம்ம வந்து இந்த ரிலேட்டிவ், இந்த பொசிஷனு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நிறையா நிறையா யூஸ் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து இன்னும் கிளியர் ஆகிடும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த வீடியோ முதல்ல வந்து ஃபுல் ஸ்க்ரீனாக ஆக்கியிருக்கோம். ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் ஆகுறதுக்கு நம்ம வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி பர்சன்டேஜ்லாம் போட்டு அதை நெகட்டிவ் பண்ணியிருக்கோம், அதனால் ஓவர் ரைட் ஆயிருக்கு.
ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இண்டெக்ஸ் வேல்யூ போட்டிருக்கோம். ஸோ இது 1 பண்ணியிருக்கோம், இது 2 பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தும் இந்த வேல்யூ வந்து நமக்கு வரல, இது வந்து மேலே வரல. வராதனால நம்ம வந்து பொசிஷனை வந்து ரிலேட்டிவ் ஆக்கியிருக்கோம். ஸோ ரிலேட்டிவ் ஆக்குறதுனால இந்த டிவ் வந்து இதோட பொசிஷனை வந்து இந்த வீடியோக்கும் இது பக்கத்தில் என்ன வீடியோ மாதிரி என்ன ஒரு இமேஜோ இல்லை என்ன வந்தாலும் அதுக்கு வந்து ரிலேட் பண்ணிக்கும். ஸோ நானும் வந்து பொசிஷன் ஃபிக்ஸட் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி ரிலேட் பண்ணிக்கும். ஸோ ரிலேட் பண்ணிக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து இண்டெக்ஸும் வந்து மேலே வந்துருச்சு. இந்த இண்டெக்ஸ் ஒர்க் ஆகுது இப்போ. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்பவும் போல் பண்ணலாம். மார்ஜின் அப்படி பண்ணி 0 ஆட்டோ அப்படின்னு பண்ணலாம். பட் இப்போ நம்ம பண்ணோம் அப்படின்னா இது ஒர்க் ஆக சான்ஸ் இல்லை. Because வந்து இந்த பொசிஷன் வந்து ரிலேட்டிவ் ஆகிருக்கு கரெக்டாக. ரிலேட்டிவ் ஆனனால இந்த டிவுக்கு வந்து ஒரு வித்தே கிடையாது. அதாவது இந்த டிவுக்கு வந்து இதுக்கு வந்து இதுக்கு வந்து இது ஒரு சைஸே கிடையாது. இதுக்கோட சைஸே இதுக்கு வந்து தெரியாது. ஓகேவா? இதோட சைஸே வந்து இப்போ இதுக்கு தெரியாது. Because வந்து நம்ம ரிலேட்டிவ் அப்படின்னு போட்டனால இங்கே இந்த பேஜில் இருக்கிற இந்த மாதிரி கண்டென்ட்டோட ரிலேட் ஆகிக்கிறதுனால இந்த டிவோட சைஸே இதுக்கு வந்து தெரியாது. ஓகேவா? இதோட வித் எவ்வளோ, இதோட சைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவுக்கு இப்போ தெரியாது. ஸோ தெரியாதனால நம்ம என்ன பண்ணலாம், மேக்ஸ் வித் அப்படின்னு போட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று கொடுக்கலாம். இப்போ 720 px அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்திருக்கு கரெக்டாக. ஸோ இப்போ நான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் சென்டர் வர வைக்கணும் அப்படின்னா ஒரு 1000 px பண்ணலாம். சேவ், இன்னும் கொஞ்சம் வரல. ஓகே, மேபி ஒரு 2000 பண்ணி பார்க்கலாம். ஓகே, 2000 பண்ணால் ரொம்ப போகுது. ஒரு 1500 பண்ணலாம். ஓகே, நம்ம வேணால் இதை பர்சன்டேஜில் பண்ணலாம். ஸோ ஒரு 50% பண்ணலாம். ஸோ 50% பண்ணாலும் அவ்வளோ வரல. ஓகே, 60-70% ட்ரை பண்ணலாம். மேபி இது 720 px இருக்கட்டும். நம்ம இங்கே போய் முதல்ல செக் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, இப்போ இது சென்டரில் தான் இருக்குது. இந்த டெக்ஸ்ட் தான் வந்து கார்னரில் இருக்குது. ஸோ இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம வந்து அலைன் பண்ணலாம். சென்டரில் டெக்ஸ்ட் அலைன் சென்டர் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ நமக்கு பார்த்தோன்னா சென்டர் ஆயிருக்கு. ஸோ என்ன ஆயிருக்கு அப்படின்னா இது இந்த பாக்ஸ் வந்து இப்போ சென்டரில் இருக்குது. ஓகேவா? பட் இந்த உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து ஓரமாக இருந்திருக்கு. அதை நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்போ இதிலே வந்து நம்ம வந்து மார்ஜின் டாப் பண்ணலாம். மார்ஜின் ஸோ டாப் பண்ணி ஒரு 250 px அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். px அப்படி ட்ரை பண்ணி உங்களுக்கு ரொம்ப ஆச்சு அப்படின்னா ஓகே, இல்லைனா பர்சன்டேஜ் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா எல்லா ரெசல்யூஷனுக்குமே கரெக்டாக இருக்கும். 20% ஓகே, ஸோ 20% பண்ணேன் அப்படின்னா இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது, கரெக்டாக. ஓகே, ஸோ இதை ஷார்ட் பண்ணோம் அப்படின்னாலும் 20% ஓரளவு கரெக்டாக ஆகுது. ஸோ நம்ம இதை வந்து இந்த ரெஸ்பான்சிவ் டிசைன்லாம் நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து இது வந்து சென்டர்லேயே இருக்குது இந்த டெக்ஸ்ட்டு. ஸோ பர்சன்டேஜில் பண்ணனால. ஓகே, ஸோ இப்போது நம்ம இதில் வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துக்கலாம். ஸோ என்ன கலர் வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு க்ரே அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ பேக்ரவுண்ட் கலர் இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து மார்ஜின் டாப்போ இல்லை என்ன வேணால் நீங்கள் கொடுக்கலாம், கரெக்டாக. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு H1க்கு வந்து ஒரு மார்ஜின் டாப் கொடுக்குறேனே, டாப்னு சொல்லிட்டு ஒரு 50 px கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் வரும். ஓகே, இன்னும் கொஞ்சம் வர வைக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக வருதான்னு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இதை ஃபாண்ட் பெருசாக்கலாம். Font size 50 px. Okay, so பார்த்தீங்கன்னா இந்த ஃபாண்ட் இப்போ பெருசாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து ஒரு பார்டர் ரேடியஸ் கொடுக்கலாம். ஸோ பார்டர் ரேடியஸ், ஸோ இதுக்கு வந்து ஒரு 15 px. Okay, இன்னும் கொஞ்சம் வேணால் கொடுக்கலாமே, 25 px. Okay, so இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வந்து என்னென்ன வேணுமோ நம்ம பண்ணலாம், கரெக்டாக. ஸோ இப்போ இந்த பட்டனை கூட நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இது வந்து ஏ டேக், கரெக்டாக. இந்த ஏ டேக்கில் நீங்கள் வந்து இப்போ இந்த ஏ டேக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்குது, ஒரு டெக்ஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒரு பட்டன் மாதிரி ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஸ்பிளே அப்படின்னு போட்டு இன்லைன் பிளாக் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இப்போ இதை நீங்கள் சேவ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பட்டனோட வேரியபிள்ஸ் எல்லாமே இதுக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேடிங் அப்படின்னு பண்ணலாம். பேடிங் ஒரு 20 px அப்படி பண்ணோம் அப்படின்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டனோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு, ஒரு பட்டன் மாதிரியே மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து பார்டர் போடலாம். So border colour, so border கலரில் நம்ம வந்து red 3 px red, solid red வரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்டர் மென்ஷன் பண்ணோம், கரெக்டாக. So border 3 px. Okay, ஓகே, ஸோ இப்போ ரெட்டு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ப்ளூ கலர் லைன் இருக்குல்ல, ஸோ இது வந்து ப்ளூ கலரில் இருக்குது கரெக்டாக. ஸோ இந்த ப்ளூ கலரில் இருக்கிறத நம்ம எடுக்கலாம், சிம்பிள் தான். அதுக்கு நம்ம வந்து டெக்ஸ்ட்டு டெக்கரேஷன்ஸ் அப்படின்னு போட்டு இதில் வந்து நம்ம வந்து நன் அப்படின்னு போடலாம். ஸோ நன் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இந்த ப்ளூ கலரில் இந்த லைன் இருந்துச்சுல்ல, அது வந்து இப்போ நமக்கு போயிடுச்சு. ஓகேவா? இப்போ நம்ம போயிட்டு டெக்ஸ்ட் இதுக்கு வந்து கலர் கொடுக்கலாம். ஸோ கலர் வந்து நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ரெட் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா ரெட் கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இப்போ இது ஒரு பட்டன் மாதிரியே மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போது நீங்கள் வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பேடிங் கொடுக்கலாம். ஸோ இதுக்கு பேடிங் கொடுத்து ஒரு 20 px அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போது இது உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கீழே போயிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மார்ஜின் டாப்பில் போயிட்டு ஒரு 19% இல்லை ஒரு 18% அந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை இப்படி பண்ணோம் அப்படின்னா இது வந்து ரெஸ்பான்சிவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டிங்க் ஆகும். ஸோ சின்னதாகிக்கும், பட்டன் எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பேசிக்கான விஷயத்தை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ போன வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி நம்ம என்ன வேணால் பண்ணலாம். பட் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ மேலே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன டெக்ஸ்ட் வேணால் வர வச்சுருக்கோம். ஓகேவா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து இதில் வந்து அனிமேஷன்லாம் பண்ணலாம் ஃப்யூச்சரில், நம்ம அந்த மாதிரி நிறையா விஷயங்களை பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பண்ண மிஸ்டேக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நான் வந்து கட் பண்ணவே இல்லை. Because வந்து நமக்கு யாருக்குமே வந்து என்ன ஆட்ரிபியூட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்தா மட்டுமே நமக்கு தெரியும். ஓகேவா? Because வந்து இதில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்ரிபியூட்ஸில் இருக்குது. டிஸ்பிளே, பேடிங்கு, பார்டர் கலரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து எல்லாமே எல்லா டைமும் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்காது. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்த்து ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்து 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 தான் வந்து நார்மலாக வந்து வெப்சைட்ஸை டிசைனே பண்ணுவாங்க. ஸோ அதான் வந்து ரியல் டைம் லைஃப் ப்ராசஸே. அதனால தான் நான் பண்ண மிஸ்டேக்ஸை எதுவுமே கட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து அப்படியே காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பேசிக் HTML page பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவுக்கு மேலே ஒரு வீடியோ பேக்ரவுண்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே என்னென்ன விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு வந்து இந்த நம்ம மேலே பண்ண இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு போக போக நம்ம இன்னும் அட்வான்ஸ்டான வெப்சைட்ஸ் நிறையா பண்ணுவோம். அந்த டைமில் உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஈஸியாக புரியும். ஓகேவா?
Audio Jungle.